Welcome to South Indian Cooking. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கர்நாடகா ஸ்பெஷல். இது பேர் வந்து மதூர் வடை. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் 2 பொடியை கட் பண்ணது, ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணது. இப்போ பொடியை கட் பண்ண கருவேப்பிலை, இப்போ இதோட பொடியை கட் பண்ண கொத்தமல்லி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. 1/4 கப் அளவு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் 1/4 கப் அளவு மைதா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப் ரவை 1/4 கப் மைதானா 1 கப் அளவு அரிசி மாவு சேர்க்கணும். இதனுடைய ரேஷியோ இதுதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துடலாம். வறுத்த எள்ளு வறுக்காத எள்ளு எது இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ சூடான ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்க்கறதுனால நம்மளுக்கு மதூர் வடை வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்மளுக்கு. இப்போ ஆயில் ரொம்ப சூடாக இருக்குது. இந்த மாதிரி மாவு தள்ளி விட்டு பார்த்து பிசைந்து எடுத்துக்கலாம். இந்த ஆயில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ நிறைய தண்ணி சேர்க்கறதுனால மாவு நம்மளுக்கு லூஸ் ஆகிடும். இந்த மாதிரி தெளித்து விட்டு பிசைந்து எடுத்தோம்னா மாவு நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக ஆயில் தடவி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம பொரிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லா மாவும் நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு. இலை இல்லைன்னா இந்த மாதிரி கவர் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். கவர்லேயே உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு கவர் வச்சு ஒரு கிண்ணம் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு கரெக்டான ஷேப் வந்துடும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரே ஷேப்பில் கிடைக்கும் எல்லாமே. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நான் கொஞ்சம் பெரிய சைஸில் போடுறதுனால ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ இன்னொன்று போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான மதுர் வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நம்மளுக்கு ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்ப டக்குன்னு செஞ்சு தரலாம். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் ரொம்ப சிம்பிளான பொருள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.